சோலையில் சிரிக்கும் மலர் நகுலன். சோலையில் சிரிக்கும் மலர் களிவண்டின் கலவை சின்னம். கண்ணுவரும் ஒளிச்சிறப்பு, விரிந்து செல்லும் திரையின் கருச்சிதைவு, மூச்சுக்காற்று அடிமனம் மிருகபலம், தொடரும் வாசனை இனத்தின் சேமிப்பு, கம்பன் கண்ட ஆதி மூலம் வேடம் கலைந்த பெரும்பாழ், பாரதி அகற்றிய பராசக்தி துகிலிருத்த வெறும் சக்தி. சோலையில் சிரிக்கும் மலர்கள் நகுலன் கவிதை விளக்கம். சோலையில் சிரிக்கும் அழகிய மலரினை கண்ட வண்டு மெய்மறந்து மகிழ்ச்சி அடைந்தது. மலரின் மகரந்தத்தில் உட்பகுதியில் மறைந்துள்ள தேனின் சுவையை ருசிக்க பார்த்தது வண்டு. வண்டின் கண் திரை விரிவடைந்தது. கருசிதைவு அடையும் வரை தேனை நுகர்ந்தது. மலரின் மீது அமர்ந்த வண்டின் மூச்சுக்காற்று மிருக பலத்தைப் போல கடுமையாக இருந்தது. மலரிலிருந்து தொடர்ந்து வரும் வாசனையும் வண்டினத்தின் தொடர் சேமிப்பும் இவை இரண்டும் கம்பன் கண்ட ராமனின் வேடத்தை கலைப்பதாகவும் பாரதி பேசும் பராசக்தியை துகிலிருக்கும் வெறும் சக்தியாக மாற்றுவதாகவும் அமைந்தது என்று சோலையில் சிரிக்கும் மலர் என்னும் கவிதையில் நகுலன் இயற்கையின் பேரழகை பதிவு செய்ததோடு இயற்கையை இலக்கியத்துடன் ஒப்பிட்டு மிகச் சிறப்பாக இலக்கியமும் இயற்கையும் என்ற தலைப்பில் அற்புதமாக சோலையில் சிரிக்கும் மலரை நகுலன் எழுதியிருக்கிறார்.